இருபத்தி நான்கு வருடங்களாக பணியாற்றி வரும் எஸ் பி சௌத்ரி போலீஸ்காரன் ரிட்டையர் ஆகிற வரைக்கும் அவன் வாயிலிருந்து இல்ல. அதைத்தான் நானும் சொல்றேன். தீப்பெட்டிக்கு ரெண்டு பக்கம் வருஷம் தீ பிடிக்கும். ஆனா இந்த அலெக்ஸ் பாண்டி.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஆவலோட எதிர்பார்த்துக்கிருந்த T N U S R B official notification இன்றைக்கி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி ஆறு மூணு இரண்டாயிரத்தி பத்தொம்போது தினத்தந்தி பதினொன்றாவது பேஜில் இந்த நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஆன்லைனில் விண்ணப்பிக்க தேதி எப்பொழுது அப்படின்னு பார்த்தோன்னா எட்டு மூணு இரண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து எட்டு நாலு இரண்டாயிரத்தி பத்தொம்போது வரைக்கும் நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். இதோட டீட்டெயில் எல்லாமே தனியாக நம்ம ஒரு நோட்டிஃபிகேஷன் வீடியோ கொடுக்கலாம். வேக்கண்ட் மொத்தம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தோன்னா எட்டாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஆறு பணியிடங்கள் கொடுத்துருக்காங்க. ஏஆர் இந்த கேட்டகரிக்கு பெண்கள் திருநங்கை உட்பட இரண்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஐந்தும், டிஎஸ்பி இதுக்குரிய பணியிடங்கள் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டு பணியிடங்கள் ஆண்களுக்கு மட்டும். அதே போல் சிறைத்துறையில் ஆண்களுக்கு நூற்றி எண்பத்தி ஆறும் பெண்கள் திருநங்கைகளுக்கு இருபத்தி ரெண்டு பணியிடங்களும், தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறையில் நூற்றி தொண்ணூத்தோரு பணியிடங்கள் கொடுத்துட்டு மொத்தம் எட்டாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஆறு பணியிடங்கள் கொடுத்துருக்காங்க. இதில் இருக்கக்கூடிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் எல்லாமே நம்ம தனியாக ஒரு வீடியோவில் கொடுக்கலாம். நண்பர்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய சந்தேகம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா இந்த வயது தகுதி மட்டும்தான். விண்ணப்பதாரர் ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி பத்தொம்போது அன்று பதினெட்டு வயது நிறைவுற்றவராக இருக்க வேண்டும். அதே போல் இருபத்தி நாலு வயதிற்கு மேற்படாதவராக இருத்தல் வேண்டும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. உதாரணமாக ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி ஒன்று அன்று அல்லது அதற்கு முன்னர் பிறந்தவராக இருக்க வேண்டும், அல்லது ஒன்று ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து அன்று அல்லது அதற்கு பின்னர் பிறந்தவராக இருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. பிசி எம்பிசி இந்த கேட்டகரிக்கு இருபத்தி ஆறு வயது வரைக்கும், எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டுக்கு வந்து இருபத்தி ஒம்பது வயது வரைக்கும் எக்ஸ்டெண்டட் எக்ஸ்டெண்டட் கொடுத்துருக்காங்க. இதையும் நல்லா பார்த்துக்குங்க. இந்த ஏஜ் குறித்து நம்ம தனியாக ஒரு வீடியோவும் போடலாம். தொடர்ந்து நம்மளோட சேனலில் ஃபிசிக்கல் மெஷர்மெண்ட், ஃபிசிக்கல் எஃபிஷியன்ட் டெஸ்ட்டுக்குரிய வீடியோவும் அடுத்தடுத்து எஜுகேஷன் கண்டென்ட்டுக்குரிய வீடியோவும் நம்ம பார்க்கலாம். இந்த நோட்டிஃபிகேஷனை குறித்து இன்னொரு வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். நண்பர்களுக்கு ஒரு நல்ல செய்தி, அருமையான செய்தி அப்படின்றனால தான் உடனே கொடுத்துருக்கோம். ஸோ இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ நிறைய நண்பர்களுக்கு தெரியட்டும், ஷேர் பண்ணுங்கள். விரைவில் ஆஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன் ஆன்லைன்லையும் ரிலீஸ் பண்ணுவாங்க. அது குறித்தும் நம்ம இந்த நோட்டிஃபிகேஷன் குறித்து தெளிவாக பார்க்கலாம். அடுத்தடுத்து நம்ம சேனலில் வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களாம் ஷேர் பண்ணுங்கள். இது போல் வீடியோக்களை தொடர்ந்து பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாழ்க தமிழ் நண்பர்களே, வணக்கம்.
வேடிக்கை மனிதரை போலே நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ?
வாழ்க தமிழ்.